அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோ. இந்த புதிய வீடியோவில் ஒரு சிறிய ஐடியா, அதாவது ஒரு சிறிய ஐடியான்னு சிறிய ஆலோசனை. இனி இனி காலங்களில் இந்த tamil கட்சிகள், அதாவது தமிழில் இருக்கிற, தமிழில் என்று சொல்ல போனால் அந்த தமிழரசு கட்சியிலேருந்து பல கட்சிகளில் இருக்கிற அந்த பழைய கிழடுகள் அவர்களை எப்படி வெளியேற்ற வேணுமென்றதை நீங்கள் சிந்திக்க வேணும். அதாவது நீங்கள் எல்லாருக்கும் தெரியும், முந்தைய ஒரு காலத்தில் வந்து ஒரு கதை ஒன்று இருக்குது, மோட்டு சிங்களவர் என்று தமிழர்கள் சொல்வார்கள். அதே மாதிரி சிங்களவர் சொல்வார்கள் மோட்டு தமிழர்கள் என்று. ஆனால் இன்றைக்கு பார்த்த மாதிரி இருந்தால் சிங்களவர்கள் மோடர் என்று சொன்னது பொய்யான ஒரு விடயம். ஏன்னா அவர்கள் புத்திசாலித்தனமாக பல விடயங்களை நகர்த்தி கொண்டு போகிறார்கள். எப்படின்னு பார்த்தோம்னா இன்றைக்கு பாருங்க, ஆர் வென்றிருக்கிறார், ஆறு ஒரு புது முகம், அதாவது முதல் முதல் ஒரு புது அரசு உருவாகுதுண்டா இந்த பழைய கிழடுகளை பழைய பானைகளை அடிச்சுடைச்சு விட்டாங்க சிங்களவர்கள். இனி அந்த பானைகள் தேவையில்லை. ஏன்னா அந்த பானைகள் வந்து திருப்பி அதே விளையாட்டை திருப்பி திருப்பி செய்கிறது அது வந்து வேலை. இப்போ எங்கள்கிட்ட பழைய கிழடுகள் இருக்குது, பழைய சாகும் வரையும் அரசியல்வாதிகள் அங்கே இருக்கக்கூடாது. எத்தனை இப்போ ஒன்று தான் கிட்டல செத்தது, என்ன அடுத்தது சாக போகுது, என்ன ஒன்று சாக போகுது. அப்படி சாகும் வரையும் முதல்ல வச்சு எங்களுக்கு என்ன பிரயோஜனம்? இது என்ன ஆச்சு? அதாவது ஏன்னு சொல்றேன்டா, இந்த கர்மங்களுக்கு வெல்ல போறவனுக்கு பின்னால கூட நிக்க தெரியாதே. யோசிச்சு பாருங்க, ஆறுண்டைக்கு வென்றது அந்த வெல்ல போறவனுக்கு பின்னால நிக்கலையே, ஆதரவு கொடுத்தது வேற யாருக்கும், சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு கொடுத்தது இந்த tamil கட்சிகள். ஆனா வென்றது இன்றைக்கு வேறு ஒரு கட்சி. அதை கூட கணக்கு பண்ண தெரியாத இந்த கர்மங்கள், இந்த கிழடுகள் இனி எப்ப எங்களுக்கு கணக்கு பண்ணி தரப்போகுது? இதே மாதிரி தான் எங்களோட சகோதர முஸ்லீம் கட்சிகளும் ஏமாந்து போய் நிற்கிறார்கள். அவர்களும் நின்றதா இருக்கு பின்னால, எல்லாரும் சஜித் பிரேமதாசுக்கு பின்னால். கடைசி எங்களுக்கு தீர்வு கிடைக்குதோ இல்லையோ, வெல்ல போறவனுக்கு பின்னால நிற்க தெரியாத கர்மங்களை இனியும் நீங்க வச்சுக்கொண்டு இருக்காங்க. தயவு செய்து இந்த பழைய கிழடுகளை கொஞ்சம் இறங்கி விடுங்க. புதிய இளைஞர்கள் வந்து படித்தவன், அந்த புத்திசாலி, இப்பத்த டெக்னாலஜியில் யோசிக்கக்கூடியவன், அதாவது பல விடயங்களை யோசிக்கக்கூடியவனை விடுங்க. ஏனண்டா எவன் வெல்வானோ அவனுக்கு பின்னால் நிற்காம பணத்துக்காகவும் அப்படி இல்லாட்டி உங்களோட சுய லாபத்துக்காகவும் உங்களோட சுயநலத்துக்காகவும் நின்று இப்போ தமிழரை, அதாவது தமிழர் தோத்து போய் திருப்பியும் இந்த அரசியலில் நிற்கிறீங்க. அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. அதாவது சங்க விடுங்க, சங்கு அது புரும்பா துவங்கினது. ஆனால் இது நீங்கள் ஆர், உங்களோட வரலாறு என்ன, நீங்கள் அது இது என்று சொல்கிற மாதிரி இங்கே ஒன்றும் நீங்கள் வெட்டி கிடைக்கல. விட்டுட்டு சாகமரே இந்த அரசியல் இருக்காம விட்டுட்டு இளைஞர்களுக்கு வழிவிடுங்க. நன்றி.